நீ இதுக்கு தான் லாகி, வேற எதுக்குமே லாகி கிடையாது.
இது நான் எல்லாத்துக்குமே லாக்கி தான்.
கரெக்டு தானே?
என்ன நீ இல்லை இல்லைங்கிற.
ஒரு கண்ணாடி பிடிக்க லாகி கிடையாது. இப்படி ஒழுங்கா புடி. ஐயய்ய ஐயய்ய, ஒரு சின்ன குழந்தைங்க கண்ணாடி கொடுத்தா கூட எப்படி பிடிக்க தெரியுமா?
இன்னும் கொஞ்சோண்டு ரவோண்டு கண்ணாடி ரொம்ப பெருசு கொடு, நல்லா இருக்கும். நல்லா பெருசாக இருந்தா தானே நல்லா இருக்கும்.
எனக்கு அப்பா மாதிரி இருந்துட்டு என்ன மாதிரி பேச இருப்ப எவ்வளவு அசிங்கமா பேச.
அப்பா பளிச்சுன்னு தெரியுது.
பளிச்சு உன்னை கீழே காமிக்க சொன்னா மேல காமி, கீழே எத்தனை போய் காமிப்ப?
ஐயோ, நீ இடுப்பை வந்து பார்க்கறதுக்காக நீ காமிக்க சொல்றேன்னு நினச்சிக்கிட்டேன். குனிஞ்சு பார்க்க முடியாது, தொப்பை இருக்கு தல.
முகத்துக்கா என்ன தொப்பை இருக்குது? ஆமா, உனக்கு இருக்குதோ வயிற்றுல புள்ளத்தாசி மாதிரி இருக்க. எனக்கெல்லாம் தொப்பை இல்லை, ஒண்ணு இல்லை, அழகா தான் இருக்கிறேன். ஆனா கிட்ட கிட்ட வராதீங்க, கொஞ்சம் இடையே நான் வந்து நில்லுங்க. இன்னும் விட்டா எதனா கிட்ட வந்து எதனா பண்ணி விட்டுரு பிறகுது.
இன்னும் கொஞ்சம் பெரிய
நீ எப்படி தூக்கி புடி. என்னத்த நீ புடிச்சு கிழிக்கிறியா தெரியல போ.
நீ மேக்கப் போடாம அழகாக தான் இருக்கிற, ஏன் உயிரை வாங்குற? மேக்கப் போடுறதுக்கு எங்கேயாவது கிளம்பணும்னா மேக்கப் போடுறதுக்கு 1 மணி நேரம். அப்படியே எனக்கு கொஞ்சம் அடியா லெஃப்ட்டு, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம், ஓ ரைட் Right right.
வயசானங்களா இதெல்லாம் எதுக்கு கம்முனு சும்மா. Right வேணாம், லெஃப்ட் வேணாம், மூடிட்டு கம்முனு. இதெல்லாம் வேணாமா? இது போட வேணாமா? போட வேண்டாமா?
போடும் போடும்.
இப்போ பேட் எடுத்துட்டு வரலையே காமி.
பேடா?
ஐயோ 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 ஐயோ, இவரு வேற.
பேட் எடுத்துட்டு இல்லையா? பேட் எடுத்துக்கோங்க.
அந்த பேடு இல்லைங்க, இதுல
அது ஏன் இப்போ தேவைப்படுது?
ஏங்க நான் பரிச்சை பேடை சொல்லி பேசிக்கிறேன், நீங்கள் எந்த பேடை சொல்கிறீங்க?
ஓ, அதை சொன்னீங்களா? நாங்கள் கூட வேற ஏதோ நினச்சோம். நிஷானி
நான் மேக்கப் லைட்டை தான் போடுறேன். ரொம்ப
நிஷானி மேக்கப் போடாமே நல்லா தான் இருக்கிற.
சும்மா நான் ரொம்பலாம் போடல, லைட்டாக தான் போடுறேன்.
இப்போ இந்த நேரத்தில் வேற.
ஐயோ டக்கு,
ஐயோ, அவங்க தான் அவங்க தான். ஐயோ
ஒரே ஒரு நிமிஷம் லைன்ல.
சரியான பாட்டு கிடைக்க போகுது இப்போ.
ஏய் நீ நல்லா காமி மூடிக்கிட்டு.
ஐயோ பசி, இது இங்க சொருவுங்க உள்ள.
ஏதோ சொல்லுவோம்,
இத சொருவே இல்லை.
பார்த்தாலும் சொருவத்துட்டே இருக்க பாருங்க.
சொருனாதான் சார் சவுண்டு வராது, சவுண்டு வரும். ஆனா உங்களை பார்த்தா
எவ்வளோ நேரம் இருக்குது?
நடிகை சரோஜாதேவி மாதிரியே இருக்கு நிஷாவை பார்த்தா.
4.
நடிகை சரோஜாதேவி மாதிரியே இருக்கு சின்ன வயசுல இருந்த மாதிரி.
ஐயோ ஒரு கண்ணாடி பிடிக்க தெரியல ஒழுங்கா.
சரி, நான் பெரிய கண்ணாடி எடுக்கட்டா?
மயிறு நீ இங்கே காமிக்க வருவேன்.
இரு, நான் பெரிய கண்ணாடி எடுக்கிறேன்.
ஒரு ஒன்றும் காமிக்க தேவையில்லை.
அது ரவுண்டு வச்சுட்டு எப்படி தெரியும்? நல்லா பெருசா பார்த்தா தானே தெரியும். இதுல பாருங்க, இங்காட்டு. இங்க பாரு,
உங்களுக்கு எப்பவுமே பெருசு தான் பிடிக்கும் போல. சின்னது
பெருசா இருந்தா தான் நல்லா இருக்கும். ரவுண்டு இருந்தா எப்படி நல்லா இருக்கும்? நீ பாரு, ரவுண்டு வச்சிருக்க. இது மாதிரி தெரிஞ்சது மாதிரி வச்சுக்க பெருசா.
உன்னோட பெருசாண்ணா?
என்னது பெருசு? இங்க பாருங்க, இது வந்து நிஷாத்து ரவுண்டு தான் இருக்கு.
ஓ, கண்ணாடியை சொல்கிற.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குது
லைட்டா தான் மேக்கப் பண்ணிருக்கேன். அடாச்சி எப்படி
நிஷா. இது என்னது பச்சை கயிறு கட்டிருக்க மாதிரி இப்படி இருக்குது நரம்பு?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, மூடி புடி.
இல்ல உண்மையா டாட் போட்டிருக்கியா? டாட்டு போட்டு அழிச்சிருக்கா நெஞ்சில. அதை கொஞ்சம் காட்டா பாக்குவோம்.
டாட்லாம் என்னைக்குமே நான் போட மாட்டேன்.
இல்ல இல்ல உண்மையில இங்க பாரு, நான் போய் சொல்ல, நல்லா கண்ணாடியில பாரு. இப்படி வந்து கழுத்துல ஏதோ மாலை போட்ட மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, நரம்பா இல்ல டாட்டா? இங்க கொஞ்சம் சரியா போடல, இந்த இடத்துல, இந்த லாஸ்ட்ல. அதுக்கு தான் அந்த மிரர், இந்த சைடு மிரர் ஒன்று இருக்கும் லைட்டா
ஆடாச்சி ஒழுங்கா புடிப்பா.
லென்ஸு. அது எடுத்துட்டு வந்தா திருப்பி பார்த்தா எங்கெங்க மேக்கப் சரியா உழுலங்கிறது அதுல காட்டும்.
கரெக்டா இருக்கா? இப்ப எல்லாமே கரெக்டா இருக்கா?
எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனா ஒரே ஒரு குறை தான்,
என்ன குறை?
என்ன கழுத்துல நான் தாலி கட்டல, இந்த ஒரு குறை,
பார் கொன்னுடுவோம். உனக்கு ஒரு தான் ஓடி போயிடு.
அந்த ஒரே குறை.
நான் எவ்வளவு திமிரு பாத்தியா?
பின்ன கழுத்து உம்மா பெரிய.
ஏதோ கண்ணாடி புடின்னு கேட்டா ஒரு பொண்ணை போய் தாலி கட்டணும்னு சொல்லி வெக்கமா இல்ல அசிங்கமான உனக்கு கரங்க.
இப்ப காலம் ஃபுல்லா உனக்கு நான் மேக்கப்புக்கு பின்னாடியே நாயா பேக்க மாட்டேன், மேக்கப் மேனா வரணும்.
அப்படி இரு, அதுதான் லாகி, வேற எதுக்கும் லாகி கிடையாது.
நீ பெரிய நடிகை ஆகி ஏன்
ஓ, உனக்கெல்லாம் அறிவு இருக்காயா? அறிவு இருக்கா? ஒரு பொம்பளைட்ட இந்த மாதிரிலாம் பேசலாமாயா நீனு?
நான் இப்ப என்ன தப்பா
உன் வயசு என்ன ஆகுது? அந்த பொம்பளை வயசு என்ன ஆகுது?
என்ன? ஏன்
உன் வயசு என்ன ஆகுது? அந்த பொம்பளை வயசு என்ன ஆகுது?
என் வயசு என்ன? எனக்கு என்ன ஒரு 35 ஆகுது,
சரி, 35 ஆகுதுன்னா எந்த காலத்துல சொல்லிட்டு இருக்க?
அவங்களுக்கு ஒரு 30 ஆகுது.
ஊர்ல இருக்க எல்லா பேரும் உன்னை அடிக்கிறது துரத்திக்கிட்டு இருக்கானுவோ தெரியுமா?
என்னெல்லாம் யாரும் அடிக்க மாட்டாங்க.
அதெல்லாம் ரெடி ஆயிருக்காங்க, வெறி கொண்டு அலையிறாங்க.
என் நிஷா கண்ணு இருக்கிற முடியும் எனக்கு யாரும்.
நீ வந்து யாரு சூடு சொல்றலாம் உனக்கு கிடையவே கிடையாதா? இருக்கா இல்லையா?
அப்புறம் நான் திரும்பி ஏதாவது கேட்டு போறேங்க.
எனக்கு நீ கேட்க வேணாம், மக்கள் கேக்குறாங்க. உனக்கெல்லாம் இல்லையான்னு கமெண்ட்ல கேக்குறாங்க.
மக்கள்லாம் கேட்க மாட்டாங்க. என் நிஷா கண்ணு இருக்கிற முடியும் என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது.
படிக்கிறியா படிக்கலையா? சூடு சொல்றோம் இருக்கா இல்லையா? மக்கள் கேட்கறது பதில் சொல்லு. உனக்கு சூடு சொல்றோம் இருக்கா இல்லையா? மக்கள் கேக்குறாங்க கமெண்ட்ல, இதுக்கு பதில சொல்லு நீ முதல்ல.
அது மக்கள் சொல்லுவாங்க.
மக்கள் என்ன சொல்லுவாங்க? மொதல் உனக்கு கேக்குறாங்க, உனக்கு அவங்களுக்கே தெரியல. சொல்லு, பதில் சொல்லு.
கண்ணாடி புடிங்கிட்டுக்கே துப்பு இல்லை பாரு.
ஓ, போன தடவை சொன்ன மாதிரி சொல்லியா?
ஆ
அதெல்லாம் இல்லைன்னு சொல்லியா? போன தடவை சொன்ன மாதிரியா?
எனக்கு வந்து வெக்கம், மானம், சூடு, சொரணம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
யார கேக்குற? மக்களை கேக்குறியா?
எல்லாரும் தான் கேட்குறோம்.
மக்களே, இந்த இவரை பாத்துக்குங்க, எங்க பார்த்தாலும் தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்துங்க.
ஐயா தயவு செஞ்சு அப்படிலாம் என்ன பண்ணாதீங்க. என்னால தானே நீங்க சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, சிரிக்கிறியா?
எதுக்கு அப்படிலாம் பண்றீங்க?
என்ன முகம் சொல்லிக்கிற மாதிரி வீடியோக்கெல்லாம் இருக்குன்னு எல்லாரும் கேவலமா கழுவி ஊத்துறாங்க.
இருங்க, என் ஆளு மேக்கப் பண்ற நேரத்துல 1000 கேள்வி கேட்பீங்க.